வணக்கம் நண்பர்களே. ஆதவ் அர்ஜுனாவுடன் பிரசாந்த் கிஷோர் கை பிசா பிரசாந்த் கிஷோர் கைகோர்த்தார், இணைந்து விட்டார், தவெகவுடைய தேர்தல் வியூ உங்களுக்கு அப்படின்னு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜுனும் பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்து விட்டால் விஜய், நடிகர் விஜய் அரசியல்வாதியாக அவர் இன்னும் மாறவில்லை. நடிகர் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சிருவாரா? ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு நான் பேசுகிறேன் என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். நான் இதைத்தான் என்னுடைய வீடியோ என்னுடைய சேனலில் போட்டிருக்கேன். காகித புலிகளை நம்பியா களமிறங்கியிருக்கிறார் விஜய் அப்படின்னு. இதை வெறும் வார்த்தைகளாக ஒருவரை பற்றி, அதுவும் விஜய் மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் பற்றி பேசினா நம்ம வெளியே தெரியுன்றதுக்காக நிச்சயமாக இல்லை. பிறகு இவங்க ஆதவ் அர்ஜுனாவும் பிரசாந்த் கிஷோரும் சேர்ந்தால் மட்டும் ஜெயிச்சிருவாரா? இதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வீடியோக்கள் தொடர்ந்து வந்து சேரும். சரி, இப்போது ஆதவ் அர்ஜுனா யார்? அவர் பிரசாந்த் கிஷோருடைய ஐபேக்கில் எப்போ ரெண்டாயிரத்தி இருபது பத்தொம்போதில் வேலை பார்த்துருக்கிறாரு, ரைட்டா, திமுகவுக்காக. அப்புறம் பிடிக்காம வெளியே வந்துட்டார். இதுதான் முந்தைய செய்தி. இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திரும்ப திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு வேலை செய்கிறாங்க. உலகத்தின் எத்தனை பெரிய அதிசயம் பாருங்கள். இப்படி ஒரு அதிசயங்கள்லாம் எங்கேயும் நடக்குமா? நான் நான் ஐந்து வருடங்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு ஒரு விஷயம் பிடித்திருக்கும், இப்போது பிடிக்காமல் போகும். அது தனிப்பட்ட உரிமை, அதை பற்றி யாரும் கேள்வி கேட்கவில்லை. ஆனால் ஒரு நாட்டினுடைய அரசியல் மாற்றங்களில் ஈடுபடுவதற்கு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்னால் நான் ஒருவரை இது மிக ஆதரித்து அவர் வெற்றி பெறுவதற்கான வேலைகள்லாம் செய்வேன். ஆனால் இதே ஐந்தாறு வருடங்கள் கழித்து அவரை கவிழ்த்துவதற்கான வேலைகள் செய்வேன். இது உலகத்தின் யதார்த்தமா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இரண்டாவதாக, இவர்கள் என்ன வேலை செய்ய வருகிறார்கள்? மனிதர்கள், இந்த தமிழ்நாட்டு வாக்காளர்கள், மனி எல்லாத்தையும் இல்லை, வாக்காளர்கள் எதை பார்க்க, எந்த நிகழ்வுகளை பார்க்க வேண்டும்? திரும்ப திரும்ப விஜயை பார்க்க வைப்பதற்கான உத்திகள், திரும்ப திரும்ப பார்க்க வைப்பதன் மூலமாக மனதில் அந்த உருவத்தை பரிவை பதிய வைக்கும் ஒரு ஒரு முயற்சி. இந்த மனதில் அந்த உருவம் பதிந்த பிறகு அவர்கள் குறிக்கும் சின்னத்தை நாம் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இத்தனையும் வைத்து தான் இவர்கள் உத்திகளை கட்டமைக்கிறார்கள். யாரை, யாரிடம்? தமிழ்நாடு மக்களிடம். ஒன்றே ஒன்றுதான் எனக்கு தோன்றுகிறது. தமிழ்நாடு மக்கள் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி ஒரு உருவத்தை பதிவு செய்ய வைப்பதாலோ அல்லது ஒரு சின்னத்தை தொடர்ந்து பார்க்க செய்வதனால் மட்டுமே தமிழக அரசியலில், குறிப்பாக சட்டசபை தேர்தல் களங்களில் வெற்றி பெற இயலாது. அதுவும் நீங்கள் நன்றாக பாருங்கள், எத்தனையோ முன்னாடி நான் அறுபது எழுபதுகளில் இருந்த ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்காக எடுக்கப்பட்ட நேரத்தை விட எழுபது எண்பதுகளில் கொஞ்சம் குறைவான காலத்திலேயே ஒரு மனிதன் தன்னுடைய பரிணாமங்களை புரிந்து கொண்டான். தொண்ணூறுகளுக்கு அப்புறம் இன்னும் மாறுது, ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இன்னும் மாற்றம். இவங்க இன்னமும் ஸ்ட்ராட்டஜிக்கல் இதுன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியா ஸ்ட்ராட்டஜி இப்படின்லாம் போகிறாங்க.
ஐயா, ஸ்ட்ராட்டஜி யார் இருக்குன்னு தெரியுமா? ஏற்கனவே அரசியலில் இது போன்ற நான் சொன்ன காலகட்டங்களெல்லாம் களப்பணியாற்றி இப்போது முதிர்ந்த அரசியல் முதிர்ச்சியோடு இருப்பவர்களை விஜய் எடுத்திருந்தால் அது வேறு. ஆனால் இவர் வியூக அமைப்பாளர்கள் என்று எங்கேயோ ஒரு ஒரு இதில் இருந்தவங்க அது வெற்றி கதைகளை வேறு கணக்கிடுகிறார்கள். யார்? பிரசாந்த் கிஷோருக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கும் இவர் பேர் என்ன, ஆதவ் அர்ஜுனுக்கும் இவர்கள் வெற்றி கணக்கீடுகளை மதிப்பிடுகிறார்கள். இவர்கள் எத்தனை இடத்தில் வேலை செய்தார்கள், அவைகளெல்லாம் எப்படி வெற்றி பெற்றன? ஐயா, ஒரு நேரத்தில் வெற்றி பெற்ற ஒரு வியூகம் அடுத்த நேரத்தில் படுதோல்வி அடையும். நீங்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றதுன்னு சொல்லி அந்த வியூகத்தை எடுப்பீங்க, அது படுதோல்வி அடையும். யதார்த்த யதார்த்தமான உண்மை. இன்னும் சொல்லப்போனால் தன்னளவில் தன்னையே வெற்றி தேர்தல் களத்தில் வெற்றி செய்ய இயலாத ஒரு களத்தில் தான் இப்போது பிரசாந்த் கிஷோர் இருக்கிறார். அவரைத்தான் நீங்கள் கள வியூக அமைப்பாளராக அமைத்திருக்கிறீர்கள். ஆர் ஆதவ் அர்ஜுன் யார்? என்ன கொள்கையின் அடிப்படையில் ஒரு திமுகவில் வேலை செய்தார்? ஐபேக்கில் இருந்து திமுகவுக்கு வேலை செய்தார். அதன் பின்பு என்ன கொள்கை அடிப்படையில் அவர் விசிகா விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்தார்? ஒன்றும் புரியாது. பணம் மட்டுமே காரணம் என்று எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை, கொள்கை முக்கியம் என்றால் அதை நாங்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. காரணம், நீங்கள் எடுத்திருக்கும் எந்த முடிவிலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி ஆதவ் அர்ஜுனாவும் அவர் பேர் என்ன, கிஷோர், பிரசாந்த் கிஷோரும் கைகோர்த்து விட்டனர். ஐயா, நீங்கள் கைகோர்த்து டீ பார்ட்டி வச்சு சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டு வேண்டுமானால் விருந்து சாப்பிட்டு விட்டு வேணால் நீங்கள் கழிக்கலாம். ஆனால் தமிழ்நாடு மக்களின் மனநிலையை அறிவது என்பது மிக மிக கடினம். அது உங்களுக்கு கள அரசியல் தெரியாதவர்கள் நீங்கள் ஒன்று கூடியிருக்கிறீர்கள், எப்படி வெற்றி பெறுவீர்கள்? இதை பற்றி நான் நீ ஏன் கவலைப்படுறீங்க என்னை கேட்காதீங்க. நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற ஒரே வார்த்தை தான், நீங்கள் தமிழக அரசியலுக்கு நுழைந்து முதல்வர் பதவியை பிடிக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் அதிக எம்எல்ஏக்களை பிடிக்க ஜெயிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், வெற்றி பெற நினைக்கிறீர்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மக்களுடைய வரி வருவாயை, வரியின் மூலம் கிடைக்கக்கூடிய வருமானத்தை நீங்கள் செலவழிக்கும் இடத்துக்கு வருகிறீர்கள். எத்தனை தகுதியாக இருக்க வேண்டும்? நல்லவராக மட்டும் இருப்பது எங்களுக்கு அவசியம் அல்ல, நீங்கள் தகுதியுடையவரா என்பது முக்கியம். அதுக்கு யார் வழிவகுக்கிறாங்க? எந்த ஒரு இது இல்லாதவங்க, அதாவது அடிப்படை அரசியல் ஞானம் இல்லாதவர்கள் ஆதவ் அர்ஜுனும் பிரசாந்த் கிஷோரும் தமிழக மக்களின் வரி பணத்தை கையாள்வதற்கு வியூகம் அமைத்துக் கொடுக்கிறார்கள். என்ன கொடுமை இந்த ஜனநாயகம்! இவர்கள் இறந்து விட்டால் போதுமா? மக்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். அல்லது விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம், பார்க்கலாம் அவர்களுடைய வியூகமா நம்மளுடைய விழிப்புணர்வு உணர்வா என்று பார்த்து விடலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.